வெண்முரசு வண்ணக்கடல் நாற்பத்தொன்று. பகுதி ஏழு. கலிங்கபுரி. வாசிப்பது சந்தீப். மூத்த யானையாகிய காலகீர்த்தி நோயுற்றிருப்பதாகவும் பீமன் அங்கே சென்றிருப்பதாகவும் மாலினி சொன்னதைக் கேட்ட அர்ஜுனன் அவளிடம் கிருபரின் ஆயுதசாலைக்குச் செல்வதாக சொல்லிவிட்டு ரதத்தில் ஏறிக்கொண்டதும் வடக்கு வாயிலுக்கு என்றான். இளவரசே என்றான் ரதமோட்டி. வடக்கு வாயிலுக்கு என்று அர்ஜுனன் மீண்டும் சொன்னதும் அவன் தலைவணங்கி ரதத்தை கிளப்பினான். அர்ஜுனன் பீடத்தில் நின்றபடி தெருக்களை பார்த்துக் கொண்டிருந்தான். காவல் மாடங்கள் முன்னால் ஆயர்பெண்களுடன் சொல்லாடிக் கொண்டு நின்ற வீரர்கள் ரதத்தை வியப்புடன் திரும்பிப் பார்த்தனர். ரதம் அரண்மனையின் கிழக்கு அந்த புறத்தை கடந்து சென்றபோது அர்ஜுனன் நிமிர்ந்து அங்கே இருந்த உப்பரிகை நீட்சியைப் பார்த்தான். அங்கே சிற்றன்னை சம்படை அமர்ந்து சாலையையே நோக்கிக் கொண்டிருந்தாள். சாலையில் நிகழும் அசைவுகளுக்கேற்ப அவளுடைய விழிகள் அசைவதை அர்ஜுனன் கண்டிருக்கிறான். மற்றபடி அவள் எதையாவது காண்கிறாளா என்று ஐயமாக இருக்கும். காலையில் சேடிகள் அவளை குளிப்பாட்டி ஆடையணிவித்து உணவூட்டி அங்கே கொண்டு அமரச் செய்வார்கள். சில சமயம் இரவெல்லாம் கூட அவள் அங்கேயே அமர்ந்திருப்பாள். அவளாகவே எழுந்து செல்வதில்லை. கொண்டு சென்று படுக்க வைத்தால் கூட திரும்ப வந்துவிடுவாள். காந்தாரத்துச் சிற்றன்னையர் அனைவருமே சுண்ணத்தால் ஆனவர்கள் போல வெளிறிய முகத்துடன் குழிவிழுந்த கண்களுடன் இருப்பார்கள் என்றாலும் சம்படை உயிரற்றவள் போலவே தோன்றுவாள். மூச்சு ஓடிக்கொண்டிருப்பதை கழுத்தின் குழியில் பார்க்க முடியும் என்பதே வேறுபாடு. அவளுடைய மைந்தர்களான சுவர்மாவும் காஞ்சனதுவஜனும் அவளை அணுகுவதே இல்லை. அவர்களுக்கு அவள் யாரென்று கூடத் தெரியாது. அவள் அணங்கு என்று சுட்டுவிரலைக் காட்டி சுவர்மா சொன்னான். அருகே செல்லக்கூடாது. பெரியம்மே சொல்லியிருக்கிறார்கள். சம்படைக்கு அணங்கு பீடை என்றான் தருமன். அந்தப் புறத்தில் எப்போதும் அணங்கு கொண்ட பெண்கள் இருப்பார்கள் என்றான். அணங்கு கொண்ட ஆண்கள் உண்டா என்றான் அர்ஜுனன். மூடா, ஆண்களைப் பிடிப்பவை மூன்று தெய்வங்களே. ஆயுதங்களில் குடிகொள்ளும் ஜனி, செல்வத்தில் குடிகொள்ளும் ரித்தி, மண்ணில் குடிகொள்ளும் ஊர்வி. அவர்கள் ஆண்கள் வெளியே செல்லும்போதுதான் குவிக்கொள்கிறார்கள். வீட்டுக்குள் அவர்கள் வருவதில்லை. அர்ஜுனன் ஆண்களைப் பிடிப்பவை என்ன செய்யும் என்றான். பெண்களைப் பிடிக்கும் அணங்குகள் அவர்களை அமரச் செய்கின்றன. ஆண்களைப் பிடிப்பவை அவர்களை அலையச் செய்கின்றன. இரண்டுமே சிதை நெருப்பின் புகை வழியாக மட்டுமே வெளியேறுகின்றன என்கிறார்கள் தருமன் சொன்னான்.
வடக்கு வாயிலை நெருங்கும்போதே அர்ஜுனன் அங்கே சிறிய கூட்டத்தை பார்த்துவிட்டான். அங்கே கொண்டு நிறுத்தும்படி சொல்லிவிட்டு இறங்கி களம் வழியாக ஓடி அந்தக் கூட்டத்தை அடைந்தான். காந்தாரத்துக் காவல் வீரர்கள் ஓய்வு நேரத்தில் யானைகளை பார்க்க வந்து கூடுவது வழக்கம். காலகீர்த்தி உடல் நலம் குன்றியிருந்ததனால் எப்போதும் அவர்களின் கூட்டம் இருந்தது. கூட்டத்தின் கால்கள் வழியாக அர்ஜுனன் எட்டிப் பார்த்தான். யானையின் கால்கள் தெரிந்தன. அவன் கால்களை விலக்கி மறுபக்கம் சென்றான். அங்கே யானை வைத்தியர் பிரபாகரரும் யானை கொட்டிலுக்கு புதிய அதிபராக வந்திருந்த சந்திரசூடரும் நின்றிருக்க பத்து பதினைந்து உதவியாளர்கள் வேலை செய்து கொண்டிருந்தனர். அர்ஜுனன் அவர்களுள் பீமனை பார்த்தான். முதிய பிடியானையாகிய காலகீர்த்தியின் முகத்தில் கன்ன எலும்புகளும் நெற்றி மேடுகளும் புடைத்து நடுவே உள்ள பகுதி ஆழமாக குழிந்து அதன் முகம் பிற யானைகளின் முகங்களில் இருந்து முற்றிலும் மாறுபட்டிருந்தது. துதிக்கை கலங்களை ஒன்றன்மேல் ஒன்றாக அடுக்கியது போல முண்டு முண்டாக இருந்தது. அதன் கருமை நிறமே வெளிரே சாம்பல் பூத்திருக்க நெற்றியிலும் முகத்திலும் காதுகளிலும் செம்பு படலம் நரைத்து வெண்மை கொண்டிருந்தது. சிறிய தந்தங்கள் பழுத்து மரத்தாலானவை போல துதிக்கையின் அடியில் தெரிந்தன. அதன் நான்கு கால்களும் நான்கு பக்கமும் வளைந்து விலகியிருக்க தூண்கள் சரிந்த கல்மண்டபம் போல கோணலாக நின்று கொண்டிருந்தது. அங்கே நின்றிருந்தவர்கள் யானையின் கால்களுக்கு அடியில் அதன் வயிற்றின் எடையை தாங்கும் பொருட்டு ஒரு மரமேடையை வைத்துக் கொண்டிருந்தனர். அதில் அடுக்கடுக்காக புல்லை வைத்து மெல்ல தூக்கினர். யானையின் வயிறு அதன் மேல் அமைந்ததும் அதன் கால்கள் எடையை இழந்து ஆறுதலடைவதைக் காண முடிந்தது. ஆனால் காலகீர்த்தி அதை ஐயத்துடன் பார்த்து துதிக்கையை நீட்டி தட்டிவிட முயன்றது. பிரபாகரர், தாயே, வேண்டாம், அது உன் வசதிக்காகத்தான் என்றார். அதன் துதிக்கையை கைகளால் தட்டி ஆறுதல் படுத்தினார். யானை மெல்ல அமைதியடைந்து துதிக்கையை அவரது தோள் வழியாக சரியவிட்டது. கிழவர் ஒருவர், அந்தக் காலத்தில் வடக்கு கொட்டிலேயே பெரிய யானை இவள்தான். ஒரு குரல் வந்தால் மற்ற எல்லா யானைகளும் அடங்கிவிடும். துள்ளித்தெரியும் குட்டிக்களிறுகள் கூட துதிக்கையை தாழ்த்திக் கொண்டு சென்று ஒடுங்கி நின்றுவிடும். யானை கொட்டிலுக்கே அரசி அல்லவா? இப்போது உயரமே பாதியாகிவிட்டது என்றார். அதெப்படி யானை உயரம் குறையும் என்றான் ஒரு காந்தார வீரன். யானை மட்டுமல்ல, மனிதர்களும் உயரமிழப்பார்கள். அதுதான் முதுமை என்று முன்னால் நின்ற ஒருவர் திரும்பி நோக்கிச் சொன்னார். மரப்பீடத்தை அமைத்ததும் பீமன் வந்து, பக்கவாட்டில் சரிந்து விடுமா ஆசாரியரே என்றான். பக்கவாட்டில் சரிய வாய்ப்பில்லை. அவர்கள் விவேகியான மூதாட்டி. அவர்களுக்கே தெரியும் என்றார் பிரபாகரர்.
அதற்கேற்ப காலகீர்த்தி பல வகையிலும் உடலை அசைத்த பின் தன் எடையை வசதியாக மேடை மேல் அமைத்து முன்னங்காலை முற்றிலும் விடுவித்துக் கொண்டது. கால்களுக்கு ரசகந்தாதி தைலம் பூசுங்கள். எந்தக் காலை தூக்கிக் காட்டுகிறார்களோ அந்தக் காலுக்கு மட்டும் என்றபின் பிரபாகரர் உணவளிக்கலாம் என்றார். செவிகளை ஆட்டியபடி காலகீர்த்தி திரும்பிப் பார்த்தது. உணவு என்னும் சொல் அதற்கு தெரிந்திருப்பதைக் கண்டு அர்ஜுனன் வியந்தான். பெரிய குட்டுவங்களில் செக்கிலிட்டு அரைக்கப்பட்ட புல்லும் கஞ்சியும் கலந்து வைக்கப்பட்டிருந்தது. அதை அள்ளி பெரிய தோல்பைக்குள் விட்டு அதை காலகீர்த்தியின் வாய்க்குள் விட்டு அழுத்தி உள்ளே செலுத்தினார்கள். அதன் கடைவாயில் சற்று கஞ்சி வழிய எஞ்சியதை உறிஞ்சிக் குடித்தது. சுவையை விரும்பி தலையை ஆட்டி துதிக்கையால் உணவூட்டிய உதவியாளரின் தோளை வருடியது. பற்களை இழந்தபின் நான்கு வருடங்களாகவே அரைத்த புல்லைத்தான் உண்கிறாள் என்றார் ஒருவர். கஞ்சியும் மருந்துகளும் கொடுக்கிறார்கள். நூற்றி எட்டு வயது என்பது யானைக்கு நிறைவயதுக்கும் அதிகம். அவளுடைய தவாற்றலால்தான் இத்தனை நாள் உயிர் வாழ்கிறாள். பீமன் கைகளை கழுவியபடி வந்தபோது முன்னால் அர்ஜுனன் நிற்பதைப் பார்த்தான். விஜயா, நீ கிருபரின் பாடசாலைக்குச் செல்லவில்லையா என்றான். அவர் வேறு குருநாதரை காத்திருக்கும்படி சொன்னார் என்றான் அர்ஜுனன். அன்னையிடம் அதைச் சொல்ல வேண்டியதுதானே என்றான் பீமன். அன்னை அந்த ஆடிப்பாவைகளை கொஞ்சிக் கொண்டே இருக்கிறார்கள். நான் எப்படி அவர்களிடம் பேசுவது என்றான் அர்ஜுனன். அன்னையைப் பற்றி பேசும்போது மட்டும் அவன் பேரிச்சிறுவனாக ஆகிவிடுவான் என்பதை அறிந்திருந்த பீமன் புன்னகை செய்தான். அதாவது அன்னையிடம் பொய் சொல்லிவிட்டு இங்கே வந்திருக்கிறாய் என்றான். பொய் சொல்லவில்லை என்றான் அர்ஜுனன். அப்படியென்றால் என்றான் பீமன். உண்மையையும் சொல்லவில்லை என்று அர்ஜுனன் புன்னகையுடன் சொன்னபோது பீமன் உரக்க நகைத்தான். அன்னை காலகீர்த்திதான் நம் கொட்டிலிலேயே மூத்தவர்கள். முன்னர் இவர்களுக்கு மூத்தவராக இருந்தவர் உபாலன். அவர் நூறு வயதில் மறைந்தார். அவர் மறைந்த அன்று அவருக்காக வெட்டப்பட்ட குழியில்தான் நம் கோட்டையின் கிழக்கு முகப்பிலிருக்கும் அனுமனின் கதை கிடைத்திருக்கிறது என்றான் பீமன். பிரபாகரர் சொல்கிறார், அன்னை அதிக நாள் வாழ வாய்ப்பில்லை என்று. அவர்களுக்கு இறப்புக்கான வேளை வரவில்லை. கீழே படுத்துவிட்டார்களென்றால் உடலில் புண் வந்துவிடும். அதற்காகவே நிற்கச் செய்கிறோம். காலகீர்த்திக்கு குட்டிகள் உண்டா என்றான் அர்ஜுனன். பொதுவாக யானைகள் நகர வாழ்க்கையில் அதிகம் பெற்றுக்கொள்வதில்லை. காலகீர்த்தி பேரன்னை.
பதினெட்டு குழந்தைகளை பெற்றிருக்கிறார்கள். மிக மிக அரிதானது, பீமன் சொன்னான். நான் அடுமனைக்குச் செல்கிறேன். வசிக்கிறது என்றான் பீமன். உங்களிடம் ரதம் உள்ளதா என்று அர்ஜுனன் கேட்டான். இந்தச் சிறிய நகருக்குள் செல்வதற்கு எதற்கு ரதம்? உன் ரதம் செல்வதற்குள் நானே சென்று விடுவேன் என்றபடி பீமன் நடந்தான். அனுமன் ஆலயத்துக்கு அருகே சிறுவர்களின் கூச்சல் கேட்டது. ஒரு மரப்பந்து காற்றில் எழுந்து விழுந்து உருண்டோடி வர அதை துரத்தியபடி சிறுவர்கள் வந்தனர். முன்னால் ஓடிவந்த குண்டாசி கரிய உடலை வளைத்தபடி நின்று அவர்கள் இருவரையும் பார்த்தான். பின்னர் தலை குனிந்து சென்று பந்தை கையில் எடுத்துக்கொண்டு மீண்டும் ஓரக்கண்ணால் பார்த்தபின் ஓடிப்போனான். சற்று அப்பால் காத்திருந்த பிரமதனும் சுவீரியவானும் கூச்சலிட்டபடி அவனிடமிருந்து பந்தை பிடுங்கிக் கொண்டு ஓடினார்கள். இந்த கௌரவ காந்தாரர்கள் அனைவருமே ஒன்று போலிருக்கிறார்கள். எவரிலுமே காந்தாரச் சாயல் இல்லை. அத்தனை பேரும் பெரிய தந்தை போல கரிய பெரிய உடல் கொண்டவர்கள் என்றான் அர்ஜுனன். ஆமாம், ஆகவேதான் அவர்களை பார்ப்பது எனக்கு பேருவகை அளிக்கிறது. பெரிய தந்தையையோ மூத்த கௌரவரையோ நம்மால் கையில் எடுத்து கொஞ்ச முடியுமா என்ன? அர்ஜுனன் நகைத்தபடி இவனை மட்டும் கொஞ்சிவிட முடியுமா என்றான். ஏன்? நான் இவனை ஒற்றைக்கையில் எடுத்து கொஞ்சுவேன் என்றான் பீமன். ஆனால் அவர்கள் சமீப காலமாக என்னை அஞ்சுகிறார்கள். ஏன் என்று தெரியவில்லை. மீண்டும் பந்து அவர்களுக்கு மிக அருகே வந்தது. அதை எடுக்க குண்டாசியே வந்தான். அவன் ஓடி வந்து பின் விரைவிழந்து தயங்கி ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டு நிற்பதை பார்த்ததுமே அவன் அதை வேண்டுமென்றே அடித்து அங்கே வரவழைத்திருப்பதை புரிந்து கொண்டான் அர்ஜுனன். குண்டாசி அந்த பந்தை எடுத்ததும் அர்ஜுனன், குண்டாசி, யானை கருப்பா என்றான். குண்டாசி வெட்கி சிரித்துக் கொண்டு பந்துடன் விலகிச் சென்றான். அர்ஜுனன் ஒரு கல்லை எடுத்து அந்த பந்து மேல் எறிய அது கீழே விழுந்து உருண்டது. அர்ஜுனன் ஓடிச் சென்று அதை காலால் உதைத்தான். பந்து உருண்டோடியதும் குண்டாசி கூச்சலிட்டு சிரித்தபடி அர்ஜுனன் அண்ணா, அர்ஜுனன் அண்ணா என்று கூவினான். மற்ற இளம் கௌரவர்களும் கூச்சலிட்டபடி வந்து கூடிக்கொண்டனர். அர்ஜுனன் பந்தை வானில் எழச் செய்த பின் அது விழப்போகும் இடங்களிலெல்லாம் முன்னரே சென்று நின்று கொண்டான். ஒருமுறை குண்டாசி முந்திச் செல்ல விட்டுவிட்டான். குண்டாசி பந்தை இருமுறை அடித்ததும் இரு கைகளையும் விரித்து நடனமிட்டு அடித்தாயிற்று அடித்தாயிற்று என்று கூவினான். பெரியதந்தை நடனமிடுவதைப் போலே போலே இருந்ததை அர்ஜுனன் வியப்புடன் கண்டான். கௌரவர்கள் அனைவரிலுமே பெரியதந்தையின் உடலசைவுகளும் முகபாவனைகளும் இருந்தன.
அதனாலேயே ஒரு கணம் அவர்கள் அனைவருமே விழியிழந்தவர்கள் என்ற எண்ணமும் எழுந்தது. மீண்டும் பந்து கிழக்குப் பக்கமாகச் சென்றபோதுதான் அங்கே பீமன் அமர்ந்திருப்பதை அர்ஜுனன் கண்டான். பந்தை எடுக்கப் போன குண்டாசி தயங்கி நின்றான். பீமன் பந்தை உதைத்து அனுப்பிவிட்டு திரும்பப் போன குண்டாசியைப் பிடித்து தன் தலைக்கு மேல் வீசி பிடித்தான். சிரிப்பில் மூடிய விழிகளும் சுருங்கிய முகமுமாக குண்டாசி வானில் இருப்பதை அர்ஜுனன் ஒரு கணம் கண்டான். உடனே சுவர்மாவும் அப்ரமாதியும் விராவியும் பிரமதனும் பந்தை விட்டுவிட்டு பீமனருகே ஓடி கைகளை தூக்கியபடி நான் நான் என்று குதிக்கத் தொடங்கினர். பீமன் குண்டாசியை விட்டுவிட்டு அப்ரமாதியை பிடித்துக் கொண்டதும் அவன் கூவிச் சிரித்தான். அர்ஜுனன் பந்தை பிற கௌரவர்களுக்கு விட்டுக் கொடுத்தான். கண்டியும் தனுர்தரனும் துராதாரனும் திருதஹஸ்தனும் பந்தை மாறி மாறி கொண்டு சென்றனர். அவர்களைச் சுற்றி பந்து நாய்க்குட்டி போல துள்ளிச் சென்றது. அவர்களை ஒரு முனையில் எதிர்கொண்டு அர்ஜுனன் பந்தை அடித்து மறு எல்லைக்கு விரட்டினான். பாசி, விடாதே, பிடி என தனுர்தரன் கூச்சலிட்டான். நிஷங்கி பாசியை தாண்டி சென்று பந்தைத் தொட்டு திருப்பிவிட்டான். மூடன், மூடன் என தனுர்தரன் வசைப்பாடியபடி ஓடினான். நிஷங்கியின் கைகளில் இருந்து பந்தை சோமகீர்த்தி எடுத்துக் கொண்டான். கரியகால்களின் புதர்கள் நடுவே ஓடிக்கொண்டே இருந்தது பந்து. அதற்கே ஒரு இச்சையும் இலக்கும் இருந்தது போல. அத்தனை பேரையும் அது வைத்து விளையாடுவது போல. ஒரு கணத்தில் பந்து நகைப்பது போல அர்ஜுனனுக்குப் பட்டது. அது இவர்களை விளையாடுகிறது என்றால் எத்தனை பெரிய வியப்பு! ஒரு பருப்பொருள். ஆனால் பருப்பொருட்கள் அனைத்துக்குள்ளும் அதற்கான தெய்வங்கள் குடியிருக்கின்றன. மூத்தவரிடம் கேட்டால் பந்தில் காண்டகை என்ற தேவதை குடியிருப்பதாகச் சொல்லியிருப்பார். அர்ஜுனன் சிரித்துக்கொண்டே ஓடி பந்தை எடுத்துக்கொண்டான். அவன் அகம் சற்று விலகியிருந்தமையால் உடனே சுஹஸ்தன் அதை பெற்றுக்கொண்டான். அர்ஜுனனை நான் வென்றேன், அர்ஜுனனை நான் வென்றேன் என்று சுஹஸ்தன் கூவியபடியே பந்துடன் ஓடினான். அர்ஜுனன் அர்ஜுனனை வென்ற சுஹஸ்தனை பாடுக சூதர்களே என்று கூவியபடி துரத்திச் சென்றான். அத்தனை கௌரவர்களும் கைகளைத் தூக்கி வெறிக்கூச்சலிட்டபடி துள்ளிக் குதித்தனர். பீமனருகே நின்றிருந்த குண்டாசியும் கூச்சலிட்டபடி வந்து சேர்ந்து கொண்டான். சின்னஞ்சிறிய மரப்பந்து. அது இத்தனை உவகையை அளிக்கிறது. நாய்க்குட்டிகள் கூட சிறிய பந்து கிடைத்தால் இதே ஆடலை ஆடுகின்றன. பந்தில் உண்மையிலேயே தெய்வம் குடியிருக்கிறதா என்ன? நம்மைச் சூழ்ந்துள்ள அனைத்திலும் தெய்வங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனவா? மனிதர்களுடன் அவை விளையாடுகின்றனவா? பல்லாயிரம் பொறிகள் கை நீட்டி நிற்பது போல. ஆ என பல குரல்கள் அப்பால் கேட்டன.
விசாலாக்ஷன் கொண்டு சென்ற பந்தை துரத்திச் சென்ற பிற கௌரவர்கள் அவனை வீழ்த்தி பந்தை கைப்பற்றினர். நாகதத்தன் தன் காலால் ஓங்கி அதை உதைக்க பந்து எழுந்து அப்பால் விழுந்து உருண்டோடி அங்கே திறந்திருந்த பழைய கிணற்றில் விழுந்தது. குண்டாசி ஓடிவந்து நாகதத்தன் பந்தை கிணற்றில் போட்டுவிட்டான். ஜேஷ்டாதேவி கோயிலில் இருக்கும் கிணறு ஆழமான கிணறு, இறங்கவே முடியாது. உள்ளே இருட்டு என்றான். நான் பார்க்கிறேன் என்றான் அர்ஜுனன். அவன் நாகதத்தனை வசைபாடவில்லை என்றதும் குண்டாசி, பீமன் அண்ணா, நாகதத்தன் என்ன செய்தான் தெரியுமா என்று கூவியபடி ஓடினான். உண்மையிலேயே ஆழமான கிணறுதான். அர்ஜுனன் உள்ளே எட்டிப் பார்த்தபோது ஆழத்தில் வட்டமான கரிய நீர்ப்பரப்பு அலையடிப்பதும் அதில் பந்து மிதப்பதும் தெரிந்தது. ஒரு கயிறு இருந்தால் அதில் கழிகளைக் கட்டி உள்ளே விட்டு எடுத்துவிடலாம் என்றான் அர்ஜுனன். கயிறு இங்கே இல்லை, யானைக் கொட்டிலில் இருக்கும். குண்டாசி, நீ ஓடிப்போய் கயிறை வாங்கிக் கொண்டு வா என்றான் நாகதத்தன். சுவர்மா ஓடிப்போய் கொண்டு வருவான் என்றான் குண்டாசி. மறுபக்கம் சாலையில் இருந்து கரிய சிற்றுடலும் கலைந்து காற்றில் பறக்கும் குழல்களும் புழுதி படிந்த தாடியும் மரவுரியாடையும் அணிந்த ஒருவர் அருகே வந்து, என்ன பார்க்கிறீர்கள் என்றார். ஒரு பந்து விழுந்துவிட்டது. நீங்கள் யார் என்றான் நாகதத்தன். என் பெயர் துரோணன். உங்கள் ஆசிரியர் கிருபரின் மைத்துனன். அவர் என்னை வரச்சொல்லி செய்தி அனுப்பியிருந்தார். நான் உங்களுக்கு தனுர்வேதம் சொல்லித்தர வந்திருக்கிறேன் என்றார் அவர். தனுர்வேதமா? உமது கையில் தர்ப்பை அல்லவா இருக்கிறது? தனுர்வேதம் சொல்லி புரோகிதம் செய்வீரா என்றான் நாகதத்தன். கௌரவர் நகைத்தனர். ஆனால் அவரது கைவிரல்களைக் கண்டதுமே அவர் மாபெரும் வில்லாளி என அர்ஜுனன் அறிந்து கொண்டான். விசாலாக்ஷன், இதோ இவன் எங்கள் இளவல் விஜயன். இவனுக்கு தனுர்வேதத்தை இனி பரசுராமர் மட்டும்தான் கற்பிக்க முடியும் என்றான். வீரபாகு, முதலில் எங்கள் இளவல் விஜயனுக்கு நிகராக வில்லுடன் நிற்க முடியுமா நீர்? பத்து நொடி நின்று பாரும். ஒரு அம்பையாவது அவனுக்கு எதிராக தொடுத்துப் பாரும். நாங்கள் உம்மை ஆசிரியர் என ஏற்றுக்கொள்கிறோம் என்றான். கௌரவர்கள் அனைவரும் கைகளைத் தூக்கி ஓ என்று உரக்கக் கூச்சலிட்டனர். துரோணர் அதை பொருட்படுத்தாமல் கிணற்றுக்குள் எட்டிப் பார்த்தார். திரும்பி அருகே நின்ற அடிகனத்த பெண் தர்ப்பைத்தாள்களைப் பிடுங்கினார். மந்திரத்தால் பந்தை எடுக்கப் போகிறார். தர்ப்பைக்கு பயந்து பந்தை எடுத்துத்தர கந்தர்வர்கள் வரப்போகிறார்கள் என்றான் நாகதத்தன். அவர் அந்த தர்ப்பைத்தாளை எறிந்ததும் அது பந்தில் குத்தி நின்றதை அர்ஜுனன் கண்டான். அது பட்டு அசைந்த அடுத்த கணம் அதன் அடித்தாளில் அடுத்த தர்ப்பையின் கூர்நுனி பக்கவாட்டில் துளைத்து கிழித்து நின்றது. உடனே அடுத்த தர்ப்பை அதன் அடிப்பக்கத்தில் தைத்தது.
மிகச்சரியாக கிணற்றின் ஆழத்துக்கே அவர் தர்ப்பைத்தாள்களை பிடுங்கியிருந்தார். மேலே அதன் முனை வந்ததும் அதைக் கையால் பற்றி மெல்ல இழுத்து பந்தை மேலே இழுத்தார். பந்தை மேலே எடுத்ததும் அதை மேலே சுழற்றி வீசி கையிலெடுத்த தர்ப்பையை வீசினார். தர்ப்பை பந்தை தட்டி வானில் நிறுத்தியது. மேலும் மேலும் கிளம்பிச் சென்ற தர்ப்பைகள் பந்தை அசைவற்றது போல வானில் நிறுத்தின. மேலே பார்க்காமலேயே தர்ப்பையை வீசியபடி, விஜயன் நீதானா என்றார் துரோணர். அர்ஜுனன் அவரது காலடிகளைத் தொட்டு வணங்கி, குருநாதரே, எளியவன் உங்கள் அடிமை. உங்களுக்கு பாதபூசை செய்யும் வாய்ப்பளியுங்கள். எனக்கு தனுர்ஞானத்தை அளியுங்கள் என்றான். பந்து கீழிறங்கி வர அதை கையால் பற்றி அப்பால் வீசிவிட்டு, உன் பணிவு உனக்கு ஞானத்தை அளிக்கும். வாழ்க என்றார் துரோணர். எழுந்த அர்ஜுனன் கைகூப்பி, என் குருநாதர் என்னை தேடி வருவார் என்று காத்திருந்தேன் பிராமணோத்தமரே, என் கனவுகளில் கூட தங்கள் பாதங்களைத்தான் பார்த்துக் கொண்டிருந்தேன் என்றான். துரோணர் அவனை நோக்கி, நீ வில் கற்றிருக்கிறாயா என்றார். ஆம் என்றான் அர்ஜுனன். வில் என்பது என்ன என்றார் துரோணர். உத்தமரே, வில் என்பது ஒரு சொல், அம்பு என்பது இன்னொரு சொல் என்றான் அர்ஜுனன். கௌரவர் ஒருவரை ஒருவர் நோக்கிக் கொண்டனர். அச்சொற்களின் பொருள் என்ன என்றார் துரோணர் கண்களை சுருக்கியபடி. சொல் என்பது தாமரை இலை உத்தமரே. அதன்மேல் கணநேரம் நின்று ஒளிரும் நீர்த்துளிகளே பொருள்கள் என்றான் அர்ஜுனன். இக்கணம் அது குருவருள் என்று பொருள் அளிக்கிறது. துரோணர் மலர்ந்த முகத்துடன், என்னை பிராமணன் என எப்படி அறிந்தாய் என்றார். உங்கள் உதடுகளிலுள்ள காயத்ரியால் என்று அர்ஜுனன் சொன்னான். அவரது உடலே கிளர்ந்தெழுந்தது. வா, நீ என் முதல் மாணவன். நான் கற்றதெல்லாம் உனக்கு அளிப்பதற்காகத்தான் என்று இக்கணம் அறிகிறேன். என் வாழ்வியல் நிறைவு உன்னால்தான் என்று கூவியபடி தன் கைகளை விரித்தார். அவரது சிறிய மார்பு விம்மித் தணிந்தது. கைகள் நடுங்கின. அர்ஜுனன் அவர் அருகே செல்ல அவனை அள்ளி தன் மார்புடன் இறுக அணைத்துக் கொண்டார். அவன் உடல் வாசனையால் கிளர்ந்தவர் போல அவன் குழலை முகர்ந்தார். அவன் கன்னங்களை கைகளால் வருடி தோளுக்கு இறக்கி புயங்களைப் பற்றிக் கொண்டு விழிகளில் நீர் திரண்டிருக்க உற்று நோக்கினார். ஏதோ சொல்ல வருவது போல சில கணங்கள் ததும்பிவிட்டு மீண்டும் அவனை இழுத்து மார்புடன் அணைத்துக் கொண்டார். நீ என் மகன், என் மாணவன், என் குரு என்றார். உன் கைகளால் முக்தியை நான் அடைய வேண்டும் என்று அடைத்த குரலில் சொன்னார். பின்பு தன்னுணர்வு கொண்டு பெருமூச்சுடன் அவனை விட்டுவிட்டு, நான் பீஷ்மரை சந்திக்கச் செல்கிறேன், நீங்கள் விளையாடுங்கள் என்றார். நான் துணை வருகிறேன் குருநாதரே என்றான் அர்ஜுனன். இல்லை, நீ இன்னும் என் மாணவன் ஆகவில்லை.
உன் பிதாமகர் என்னை ஏற்கட்டும் முதலில் என புன்னகை செய்தார். அப்பால் காலகீர்த்தியின் உரத்த குரல் கேட்டது. அங்கே என்ன நிகழ்கிறது என்றார் துரோணர். நாகதத்தன், முதிய யானை காலகீர்த்தி இறந்து கொண்டிருக்கிறது உத்தமரே என்றான். இயல்பாக ஓ என்றபின் நான் நாளை உங்களை சந்திக்கிறேன் என்று அவர் திரும்பிச் சென்றார். பீமன், விஜயா, நான் உணவுண்ணவில்லை. காலகீர்த்தி அன்னைக்கு மீண்டும் உடல்நிலை பழுதாகியிருக்கிறது என்றான். அர்ஜுனன் என்ன செய்கிறது என்றபடி அருகே ஓடிச் சென்றான். அவர்களுக்கு உடலுக்குள் வலி இருக்கிறது. எளிய வலிகளை அவர்கள் வெளிக்காட்டுவதில்லை என்றபடி பீமன் விரைந்தான். அர்ஜுனனும் கௌரவர்களும் பின்னால் சென்றனர். காலகீர்த்தியின் வயிறு பீடத்தில் நன்றாகவே அழுந்தியிருந்தது. அதன் துதிக்கை பிரபாகரரின் தோள்மேல் தவித்து அசைந்தது. என்ன செய்கிறது பிரபாகரரே என்று பீமன் கேட்டான். வலி இருக்கிறது. கடுமையான வலி. பின்பக்கம் கோழையும் வருகிறது என்ற பிரபாகரர் ஏனோ இறப்பதில்லை என்று முடிவெடுத்து நின்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன விழைவு என்று தெரியவில்லை. அவர்கள் விரும்பிய அனைத்து உணவுகளையும் அளித்துவிட்டோம் என்றார். சந்திரசூடர், அவர்கள் உணவை பெருவிருப்புடன் அருந்துவதை பார்த்திருக்கிறேன். இப்போது உணவில் அவர்களுக்கு ஈடுபாடு இல்லை என்றார். பீமன், மைந்தர்களை அவர்களுக்கு அருகே கொண்டு வருவோமே என்றான். சந்திரசூடர், ஆம், அதுதான் வழி என்று திரும்பி தன்னருகே நின்றிருந்த உதவியாளனிடம் மெல்லிய குரலில் எத்தனை இளைய யானைகள் உள்ளன என்றார். பீமன், அனைத்து குட்டிகளையும் கொண்டு வர வேண்டியதில்லை அமைச்சரே. இறுதியாகப் பிறந்த இளம் மகவு மட்டும் போதும் என்றான். சந்திரசூடர் மெல்லிய குரலில் ஆணையிட உதவியாளன் விரைந்து ஓடினான். சற்று நேரத்தில் அன்னையானை ஒன்று அழைத்து வரப்பட்டது. மலர் பரவிய பெரிய செவிகளை ஆட்டியபடி அது பெருங்காலெடுத்து வைத்து வர அதன் முன்காலுக்கு அடியில் சிறிய துதிக்கையை நீட்டியபடி தள்ளாடி வந்தது அதன் குட்டி. பிறந்து எட்டு நாட்களாகின்றன. பிடி. ஆகவே பசிதாள முடியாமல் சுற்றிச் சுற்றி வருகிறது. யானைப்பால் அதற்கு போதவில்லை என்றார் சந்திரசூடர். யானைக்குட்டி அன்னையின் கால்களால் தட்டுப்பட்டு நான்கு பக்கமும் அலைக்கழிந்தது. அன்னை யானையான சுனாசிகை காலகீர்த்தியை பார்த்ததும் நின்றுவிட்டது. குட்டி தன் ஆர்வம் மிக்க சிறிய துதிக்கையை நீட்டியபடி முன்னால் வர அன்னை அதை துதிக்கையால் தட்டி பின்னால் தள்ளியது. அதன் பாகன் குட்டியை மெல்ல தள்ளி முன்னால் செலுத்தினான். ஒரு பாகன் குட்டியின் கழுத்தில் கட்டப்பட்ட கயிற்றைப் பிடித்தபோது சினத்துடன் சுனாசிகை துதிக்கையையும் தலையையும் அசைத்தபடி ஒரு கால் எடுத்து வைத்தது.
பாகன் அதன் முகத்தில் தட்டி அமைதிப்படுத்தினான். நார்கள் படர்ந்த காட்டுக்கிழங்கு போல உடலெங்கும் கூரிய முடியுடன் இருந்த குட்டி துதிக்கையை தூக்கியபடி ஆடிக்கொண்டே பாகனுடன் வந்து பின் பாகனை இழுத்தபடி முன்னால் விரைந்து அதே போக்கில் பக்கவாட்டில் வளைந்து அங்கே காலகீர்த்திக்கு ஊட்டி எஞ்சிய உணவு இருந்த குட்டுவங்களை நோக்கிச் சென்றது. இன்னொரு பாகன் நகைத்து அந்த கூழை அள்ளி அதன் துதிக்கை அருகே காட்டினான். அது துதிக்கையால் அள்ளி வாய்க்குள் கொண்டு போகும் வழியில் கூழைச் சிந்திவிட்டு வெறும் மூக்கை உள்ளே விட்டு சுவைத்து தலையை ஆட்டியது. கூழ் இருந்த கையை நீட்டியபடி பாகன் செல்ல அது துதிக்கையை நீட்டியபடி பின்னால் சென்றது. காலகீர்த்தி குழந்தையைக் கண்டு தன் துதிக்கையை நீட்டி மெல்ல உடலுக்குள் பிளிறியது. சற்றே அளவு பெரிய முன்னங்கால்களை பரப்பி நின்று கண்களை மேலே தூக்கி கிழவியை நோக்கிய குட்டி பின்பு ஆவலாக துதிக்கையை நீட்டியபடி அதன் நான்கு கால்களுக்கு நடுவே இருந்த மேடைக்கும் காலுக்கும் இடையேயான இடைவெளிக்குள் புக முயன்றது. தலையை உள்ளே விடுவதற்கு முட்டிய பின் ஏமாற்றத்துடன் திரும்பி கிழவியின் முன்னங்கால்களுக்கு நடுவே துதிக்கையால் தடவியது. காலகீர்த்தி தன் துதிக்கையால் குட்டியின் பின்பக்கத்தை மெல்ல அடித்தது. ஒவ்வொரு அடிக்கும் குட்டி முன்னால் சென்று காலகீர்த்தியின் கால்களிலேயே முட்டிக்கொண்டது. மரப்பட்டை உரசுவது போல அவற்றின் கருந்தோல்கள் ஒலித்தன. காலகீர்த்தி உரக்கப் பிளிர அப்பால் சுனாசிகையும் பிளிறியது. பிரபாகரர், ஆம், இதைத்தான் அன்னை விரும்பியிருந்தார்கள். இன்று மாலையே சென்று விடுவார்கள் என எண்ணுகிறேன் என்றார். அன்னை விரும்புவது வரை இவள் இங்கே நிற்கட்டும் என்றார் சந்திரசூடர். பிரபாகரர், இவள் பெயர் என்ன என்றார். குட்டியின் மயிரடர்ந்த மண்டையை அடித்து எட்டு நாட்களுக்கென்றால் மிக உயரம். அன்னையை விட உயரமான பெரும்பிடியாக வருவாள் என்றார். ஆம், இவள்தான் இதுவரை இங்கே பிறந்தவற்றிலேயே பெரிய யானைக்குட்டி என்றார் சந்திரசூடர். என்ன பெயர் இவளுக்கு என்றார் பிரபாகரர். இன்னும் பெயரிடவில்லை என்றார் சந்திரசூடர். என்ன தயக்கம்? இவள் பெயர் காலகீர்த்தி. மூதன்னையர் மறையக்கூடாது. அவர்கள் அழிவற்றவர்கள் என்று பிரபாகரர் சொன்னார். இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.